oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. தொடர் மழையின் போது மண் சுவர் இடிந்து விழுந்ததில் முதியவர் நான்கு நாட்கள் பிறகு சடலமாக மீட்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் கவரை தெருவை சேர்ந்தவர் பாஸ்கரன், கூலி தொழிலாளி. இவரது மனைவி கன்னியம்மாள். இந்த தம்பதியினருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த பதினைந்து வருடங்களாக பாஸ்கரன் மட்டும் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பதினொன்று மற்றும் பன்னெண்டு ஆகிய தேதிகளில் பெய்த கனமழையின் போது பாஸ்கரன் சொந்தமான குடிசை வீட்டில் இருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மண் சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இதில் பாஸ்கரன் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். இச்சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்தினர் யாருக்கும் தெரியவில்லை. பின்னர் நான்கு நாட்களுக்கு பிறகு கடந்த பதினைந்தாம் தேதி மாலை துர்நாற்றம் வீச தொடங்கியுள்ளது. அப்போது அக்கம் பக்கத்தினர் சென்று பார்த்தபோது பாஸ்கரன் தலை நசுங்கி இறந்து கிடந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் காவேரிப்பாக்கம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் காவல் ஆய்வாளர் சண்முகம் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவேரிப்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி பொதுமக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.